அஸ்ஸலாமு அலைக்கும். சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு எக் மசாலா கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கு பேர் எக் புர்ஜ் கிரேவின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நானே ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 3 முட்டை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நீங்கள் கிரேவிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முட்டை அதிகமாக எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து முட்டையை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே உப்பும் மிளகுத்தூளும் போட்டுட்டு நல்லா வந்து கொத்தி விட்டுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொத்தி விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு சிக்கன் அப்படியே வந்து கிரேவியில் ஃப்ளோட் ஆகுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா வந்து இப்போவே நீங்கள் வந்து மிளகுத்தூள் அப்புறம் உப்பு போட்டால் தான் அந்த எக்கில் வந்து ஏறும். அதனால் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் ரெண்டுத்தையும் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் ஜீரகம், சாஜி ஜீரா, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வேணால் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். ஒரு வாசனைக்காக தான். இப்போ வந்து நல்லா தாராளமாக நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு கப் அளவுக்கு பல்லாரி வெங்காயத்தை எடுத்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, அப்புறம் 2 தக்காளியை வந்து நான் நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் நான் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வெங்காயத்தை கூடயே வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது நல்லா வந்து கிரேவி வந்து ஒரு மாதிரியாக செட் ஆகுற ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரா பவுடர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிட்டேன். கஸ்தூரி மேத்தி இல்லைனாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் கிரேவி திக்னஸ்க்காக நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மேலே மல்லி கீரை வந்து போட்டுட்டு நல்லா வந்து தலபுலாண்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற முட்டையை வந்து எடுத்து இது கூட சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 6 minutes வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இறக்கி பாருங்கள், செம டேஸ்ட்டில் இருந்துச்சு. யாருமே எங்கள் வீட்டில் நம்பலை, இது சிக்கனுன்னு நினச்சிட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் நான் ஃபைனலாக தான் நான் சொன்னேன் இது வந்து எக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். தோசை, இட்லி, முக்கியமாக சப்பாத்திக்கு வேறு லெவலில் காம்பினேஷன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.